தீபாவளியை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவைகள் ஆரம்பம். தீவகக் கல்வி வலயத்தால் முன்னெடுக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கான கள ஆய்வு. உலகில் உணவுக்கு சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கைக்கு கிடைத்த இடம். 20,000 ரூபாவினால் குறைந்த தங்க விலை. தீபாவளியை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பொதுமக்கள் செல்லும் வசதிக்காக விசேட போக்குவரத்து சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இன்று சனிக்கிழமை கொழும்பின் புறக்கோட்டையிலிருந்து கட்டன், பதுளை, நுவரேலியா, மஸ்கேலியா, நானுஓயா, யாழ்ப்பாணம் ஆகிய பகுதிகளுக்கு மேலதிகமாக 75 பேருந்துகள் சேவையில் உள்ளன. நாளை இவற்றுக்கு மேலதிகமாக 73 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. இன்றும் நாளையும் புகையிரத சேவைகள் வழமை போல இயங்கும் என புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் பிரகாரம் 2026ஆம் ஆண்டு முதல் முன்னெடுக்கப்படவுள்ள பாடத்திட்டங்களின் வழிகாட்டல் பொறிமுறை தொடர்பாக ஆசிரியர்களுக்கான செயலமர்வின் கள ஆய்வொன்று இன்று தீவகக் கல்வி வலயத்தால் முன்னெடுக்கப்பட்டது. 2026ஆம் ஆண்டு முதல் தரம் 1 மற்றும் தரம் 6 ஆகிய வகுப்புகளுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் பாடத்திட்டத்துக்கு ஏற்ப தீவகக் கல்வி வலயத்தின் விஞ்ஞானம் மற்றும் கணித பாடங்களின் ஆசிரியர்களுக்காகவே இந்த செயலமர்வின் வெளிக்கள ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நில அமைவுகள், சூழலின் அகப்புறத்தன்மைகள் மற்றும் தாவரங்களின் இனப்பரம்பல், நீர்நிலைகளின் அவதானிப்புகள் குறித்து ஆசிரியர்களுக்கு கள ஆய்வு முன்னெடுக்கப்பட்டது.
புதிய எண்ணக்கருவிற்கமைய நவீன கல்வி மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டு கல்வி அமைச்சினூடாக தற்பொழுது அது விசேடமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாணவர்கள் உட்படுத்தல் கல்விக்கு உட்படுத்தப்பட்டு அனைத்து மாணவர்களும் சிறந்த ஒரு கல்வியிலும் அபிவிருத்தி அடைவதோடு தங்களுடைய திறன்களையும் விருத்தி செய்து முன்னேற்றம் பெறுவதற்கு ஏற்ற வகையிலே இந்த மாற்றத்தினை எங்களுடைய கல்வி திட்டம் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தீவக வலயத்திலே விஞ்ஞான பாட ஆசிரியர்களுக்கான இந்த முதற்கட்ட மறுசீரமைப்பு பணியினுடைய ஒரு செயலமர்வின் ஒரு விதமாக நாங்கள் இங்கே கள ஆய்வு பணியிலே இங்கே ஆசிரியர் ஈடுபட்டு கொண்டிருப்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையில் எங்களுடைய இந்த இலங்கை தீவினுடைய அனைத்து மாணவ செல்வங்களும் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் ஊடாக அனைவரும் புதிய பாதையில் வளர்ச்சி பெற்று மறுமலர்ச்சி மிக்க ஒரு சிறந்த நல்ல வளமான நாட்டை உருவாக்கக்கூடிய ஒரு கதாநாயகர்களை உருவாக்குகின்ற ஒரு கல்வி மறுசீர்திருத்தம் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
2025 வாசகர்களின் தேர்வு விருதுகளின் அடிப்படையில் உலகில் உணவுக்கு சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கை 7வது இடத்தில் உள்ளது. அதற்காக 95.56 புள்ளிகளை இலங்கை பெற்றுள்ளது. 98.33 புள்ளிகளுடன் முதலிடத்தில் தாய்லாந்து, 96.92 புள்ளிகளுடன் இத்தாலி இரண்டாவது இடத்திலும், 96.77 புள்ளிகளுடன் ஜப்பான் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. உணவுகளுக்கான கலவை நிறம் மற்றும் தேங்காய் ஆகியவற்றின் அற்புதமான கலவையால் இலங்கை குறித்த இடத்தை பெற்றுள்ளதாக தரப்படுத்தல் குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் உணவுச் சுவையை அறிந்து கொள்ள பெட்டா சந்தை ஓர் சிறந்த இடம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் உணவுகளான கொத்துரொட்டி, அப்பம் போன்றவை சிறந்த தெரிவுகளாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அனலை தீவில் அனலை அன்னை உற்பத்தி நிலைய கட்டட திறப்பு விழா நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் திறந்து வைக்கப்பட்டது. அனலை தீவு வடக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்திற்கு உற்பத்தி பொருட்களை உற்பத்தி செய்வதற்காக இக்கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளர் அன்னலிங்கம் அன்னராசா, ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்தின் பிரதேச செயலாளர் வனஜா செல்வரட்னம், ஊர்காவற்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், அனலைதீவு வடக்கு மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தின் நிர்வாகத்தினர், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இலங்கையில் தங்கத்தின் விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் 20,000 ரூபாவினால் குறைந்துள்ளதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று காலை கொழும்பு செட்டியார் தெரு தங்கச் சந்தையில் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,60,800 ரூபாவாக குறைந்துள்ளது. நேற்று 4,10,000 ரூபாவாக இருந்த 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை இன்று 3,90,000 ரூபாவாக குறைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெரு தங்கச்சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2025 ஆசிய ரக்பி செவன்ஸ் தொடரின் இறுதிச் சுற்று இன்று ஆரம்பமான நிலையில் ஆரம்ப போட்டியாக உஸ்பெகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் இலங்கை அணி 26-14 என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் இலகுவாக வெற்றி பெற்றது. இப்போட்டி தொடர் கொழும்பு குதிரை பந்தய மைதானத்தில் நடைபெறுகின்றது.